பொதுவாகவே இன்னைக்கு வாழ்றதை விட மௌத்தாகிறது நல்ல. பொதுவாகவே வாழ்றதை விட மௌத்தாகிறது நல்ல. அதாவது உமர் ரலியல்லாஹு இந்த வார்த்தையை பாவிச்சாங்க. சொன்னாங்க, லௌலா ஜிஹாதும் ஃபீ சபீலில்லாஹி வ அம்ரும் பில் மஅரூஃபி வ நஹ்யுன் அனில் முன்கர் அபத்னுல் அர்தி கைருல் லி மின் ஸாஹிரிஹா. அல்லாஹ்வுடைய பாதையில ஜிஹாத் செய்யறன்றது ஒன்று இல்லண்டா, நன்மையை தீமையை தடுக்கிறன்ற ஒன்று இல்லண்டா, இந்த பூமியுடைய வயிறு எனக்கு அதனுடைய முதுகை விட சிறந்ததுன்னா, அப்படின்னா எனக்கு கபரு சிறந்ததுன்னு சொன்னாங்க. அதனால மௌத்துன்றது ஆசைப்பட்டு அடைய வேண்டிய ஒன்று. மௌத்துன்றது ஆசைப்பட்டு அடைய வேண்டியது ஒன்று. துனியா முஃமினுக்கு சிறைச்சாலை என்ற அர்த்தம் என்ன? அர்த்தம் என்ன? இதுல இருந்து போறதுக்கு ஆசை இருக்கும். ஏன் இதில் உள்ளது எல்லாத்தையும் கண்டு ஏமாந்து கொண்டிருக்கிறோம்டா, இது ஒரு ஏமாத்தம் எங்களுக்கு விளங்கல்ல. ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இது ஏமாத்தம். உமல் ஹயாத்து துன்யா இல்ல மத்தாஉல் குரூர். துனியாவுடைய முழு வாழ்க்கையுமே ஒரு ஏமாற்றம்னு சொல்றான். ஏமாற்றக்கூடிய ஒரு சிற்றின்பம்னு சொல்றான். ஏமாற்றம் தான் துனியோட வாழ்க்கை. அதனால மௌத்து தான் உண்மையானது. மௌத்து தான் உண்மையானது. மௌத்து நிச்சயமா, வாழ்க்கை நிச்சயமா? என்ன நிச்சயம்? மௌத்து நிச்சயம். வாழ்க்கை நிச்சயம் இல்லை. நாளை காலையில எத்தனை பேர் இப்போவோ, நான் இப்போ, நீங்க இப்ப எங்களோ தெரியாது. இது நிச்சயம் இல்லை. வாழ்க்கை நிச்சயம் இல்லை, மௌத்து நிச்சயமானது. அதனால நிச்சயமானதுக்காக வேண்டி முயற்சி செய்யுது. ஒவ்வொரு மையத்தும் எங்களுக்கு சொல்லிட்டு போகுது, அவசரமா ரெடி ஆகுங்க, உங்களோட டேர்ன் வரப்போகுது, நீங்க போக போறீங்க, அவசரமா தயாராகுங்கன்னு சொல்லிட்டு போகுது. என்னைய பொறுத்தவரையில் என்ன, இப்படி ஒரு மௌத்து எனக்கு கிடைச்சா நான் சந்தோஷமா பொருந்தி கொண்டிருப்பேன். ஏன்னா பாவங்களையும் அநியாயங்களையும் அனாச்சாரங்களையும் கண்டுட்டு துனியால கேவலப்பட்ட ஒரு வாழ்க்கை, அதுக்கு பின்னால புள்ள விட்டு பெத்த போறோம், அந்த புள்ளைகளுக்கு நாளைக்கு என்ன நடக்க போகுதோ, எந்த காபீர் வந்து ஹவு கொண்டு போக போறானோ என்ற ஒரு நிலைமை உள்ள துனியால வாழ்றோம். அதை விட எவ்வளவு சிறந்தது துனியால வந்து பேசுறது. உண்மையான நிலைமை அதுதான். யதார்த்தமா யோசிச்சா, உண்மையா சிந்திச்சா இதுதான் உண்மை. அதனால தாய்மார்களே, சகோதரிகளே, ஜனாசாக்கள் எல்லா வயசுலையும் நடக்கும், எல்லா பிராயத்திலையும் நடக்கும். இந்த குழந்தை மௌத்தா போயிட்டோம், தாயுடைய வயிற்றிலிருந்து வெளியாக முந்தி மௌத்தாகும், வெளியாக போல மௌத்தாகும், வெளியாகி மாதங்கள்ல மௌத்தாகும், நாட்கள்ல மௌத்தாகும், வருடங்கள்ல மௌத்தாகும். அல்லா தாலா மௌத்துக்கு வயசு வச்சுக்க, 30 வயசுக்கும் 40 வயசுக்கும் மேல யாரும் மௌத்து வராது அப்படிங்கா அப்படிங்க.
மௌத்துக்கு காலம் கொடுக்கிறது யாருக்குமே தெரியாத செய்தி, அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت. بأي أرض تموت எந்த பூமியில மௌத்தாகுவார்னு தெரியாண்டா, எந்த நேரத்துல மௌத்தாகுவார்னு தெரியாது. அதனால காலம், நேரம், டேட் இது யாருக்கும் அறிஞ்சு கொள்ளவும் மேலா. அது அல்லா தாலா அறிகிறதுக்கு ஒரு முறையை வச்சதும் இல்லை. நோய் வந்துதான் மௌத்தாகணும், நோய் வரலன்னா மௌத்து வராது அப்படி இல்லை. நோயாளிக்கும் வரும், சுகதைக்கும் வரும் மௌத்து. ஆனா கொரோனா பண்ணிட்டு சொல்லுவான் ஹார்ட் அட்டாக்ல மௌத்து, அது அவன பைத்தியம். அது அப்படிதான் மௌத்து வந்துச்சு. மையத்துக்கு போனோடனே இப்ப இந்த காலத்து மக்கள்ல பழக்கம் என்னன்னா, சம்மந்தப்பட்டவங்களை சந்திச்சு கேட்கிற எப்படி மௌத்தான, அடே மௌத்து எப்படி மௌத்தான்னு கேட்கிறா. அப்படி கேட்டா சொல்லணும் என்ன தெரியுமா? என்ன, இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ரூஹ கொண்டு போயிட்டு வேறணுமைக்கா வேறணுமைக்கா மௌத்து காரணம் தேட தேவையில்ல. தூங்கினவர் எலும்பு மௌத்து காரணம் என்ன? மலக்குல் மௌத்து ரூஹ எடுத்து போயிட்டு அஜல் முடிஞ்சா போதான், காலம் முடிஞ்சு அல்லாஹ் காவல் டிக்கெட் வந்தாச்சு போங்க, அவ்வளவுதான். ஒரு நிமிஷம் நிக்கலாம். ஒரு நிமிஷம் முற்படுத்தப்பட மாட்டார், பிற்படுத்தப்பட மாட்டார். அதனால மௌத்துக்கு எந்த நேரம் தயாரா இருக்கணும். நாங்க எங்க படிப்பு பாடம் என்ன இதுல, எந்த நேரம் மௌத்துக்கு தயாரா இருக்கணும். எந்த நொடி பொழுதுல மௌத்தா தயார். நான் இப்ப சந்தாக்கள் ஏறி போ ரெடி கண்டிப்பா. என் அமளி பாதத்தை அப்படி இருக்கணும், என் அல்லாவுடைய தொடர்பு அப்படி இருக்கணும். நான் எல்லா பாவத்திலிருந்தும் தௌபா செஞ்சிருக்கணும், எல்லா ஹராத்திலிருந்தும் கலந்து இருக்கணும். கலந்து இருக்க கூடாது, கலந்து இருக்கணும். இன்னைக்கு நாங்க எல்லா பாவத்திலையும் கலந்து எப்படி மௌத்தாவிர அப்படி இல்லை. எந்த நேரத்திலையும் மௌத்து வரும், எந்த நேரத்திலையும் போக தயார். அன்னைக்கும் ஒரு நேர தொழுக பால்படுத்தப்பட்டிருக்க கூடாது. டைம் வந்துட்டா தொழுதுடணும். வாங்க சொன்னா அதுக்கப்புறம் அசர் வரைக்கும் டைமிங் தானே என்று இழுக்கிறது இல்ல. யோசிக்கணும், எனக்கு லோகர வக்துல மௌத்து வந்தா இந்த வக்துல எனக்கு மௌத்து வந்தா எனக்கு இந்த லோஹருடைய தொழுகை பாக்கியா இருந்துடும், என் தலையில பொறுப்பாயிடும். அந்த நிலைமையில கபர்ல நான் அடக்கப்படுவேன், ஏன் ரொம்ப சந்திக்க வேண்டி வரும். அல்லாஹ்வை சந்திக்கிறதுக்கு தயாரா விருப்பத்தோட யார் இருக்கிறாங்களோ அவங்கள சந்திக்க அல்லாஹ் விருப்பப்படுறாங்க. சொன்னாங்க, மன் அஹப்ப லிகா அல்லாஹ் அஹப்ப அல்லாஹு லிகா. யார் அல்லாஹ்வை சந்திப்ப விரும்புறானோ அவனை சந்திக்க அல்லாஹ் விரும்புறான். வமன் கரிஹ லிகா அல்லாஹ் கரிஹ அல்லாஹு லிகா. யார் அல்லாஹ்வோட சந்திப்ப வெறுப்பானோ அவன் சந்திப்ப அல்லாஹ் வெறுக்கிறான் என்று சொன்னாங்க. நாங்க விருப்பத்தோட வாழ்றது, அல்லாஹ்வை சந்திக்க விரும்பி வாழ்றது. அப்படி வாழ்றதா என்ன அர்த்தம்? எல்லா விதமான ஹராமான செயல்கள்ல இருந்து நான் ஒதுங்கி இருக்கிறது. அவ்வளவு அல்லாஹ்வுக்கு பொருத்தமான செயல்களை நாம் முன் சப்புல இருக்கிறது. நாம் முதல் சப்புல நிக்கணும் அல்லாஹ்வுக்கு விருப்பமான அவ்வளவு செயல்கள்.